அனைவருக்கும் வணக்கம். நான் எழுதிய கதையை தங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம் பழம்பெரும் புலவரான ஔவையார் எழுதிய ஆத்திச்சூடியில் ஒன்றான ஒளவியம் பேசேல் என்ற தலைப்பில்தான் இக்கதையை எழுதியுள்ளேன். வாருங்கள், கதைக்குள் செல்லலாம். அது ஒரு அழகிய காலை பொழுது. எப்படி இருக்கும்? சில்லென்று காற்று வீசும், காக்கை குருவிகள் உலா வந்து கொண்டிருக்கும், சூரியன் எட்டி பார்க்கும். வீட்டிற்குள்ளோ ஒரே பரபரப்பான சூழல். ஆம், அனைவரும் தம் பணிகளை செய்ய ஆயத்தமாகும் நேரம். சமையலறையில் அம்மாவிற்கோ சக்கரம் கட்டிவிட்டாற் போல சுழன்று கொண்டிருப்பாள். இங்கேயும் அப்படித்தான். ஹரிணி, எழுந்திருமா, கல்லூரிக்கு நேரமாகிவிட்டது. இதோ வந்துட்டேன் அம்மா என்று ஹரிணி குரல் கொடுக்கிறாள். ஹரிணி தன் கடமைகளை முடித்துக்கொண்டு கல்லூரிக்கு புறப்படலாகினாள். தன் வீட்டருகே உள்ள மாளவிகாவையும் அழைக்கிறாள். மாளவிகா, விரைந்து வா, கல்லூரிக்கு நேரமாகிவிட்டது. இதோ வந்துட்டேன் ஹரிணி, வா போலாம் என்று இருவரும் கிளம்பினர். இருவரும் இசைக்கல்லூரியில் இளநிலை பட்டம் படிக்கும் மாணவிகள். ஹரிணிக்கு இசை மேல் ஆர்வம் அதிகம். அன்று கல்லூரியில் ஒரு இசை நிகழ்ச்சி நடந்தது. அதில் ஹரிணி பங்கேற்று அனைவரின் பாராட்டுகளையும் பரிசுகளையும் பெற்றார். மாலையில் வீடு திரும்பியதும் ஹரிணி தன் வீட்டருகே உள்ள சிறு குழந்தைகளுக்கு பாடம் கற்பித்துக் கொடுப்பாள். படிப்பிலும் கெட்டிக்காரி. மாளவிகா எப்போதும் ஹரிணியை பார்த்து, எப்படி ஹரிணி நீ மட்டும் நன்றாக பாடுகிறாய், நல்லா படிக்கிற, என்னால் ஒன்றுமே முடியலை என்று புலம்பிக் கொண்டே இருப்பாள். இது இன்று ஆரம்பித்ததல்ல. மாளவிகா தான் 7ஆம் வகுப்பு படிக்கும்போது ஹரிணி வீட்டருகே குடி வந்ததிலிருந்தே அவளை பார்த்தே அனைத்து வேலைகளையும் செய்து கொண்டிருப்பாள். இசைக்கல்லூரியில் சேர்ந்தது கூட ஹரிணியை பார்த்துதான். மாளவிகாவிற்கு இசை மேல் அவ்வளவு ஆர்வம் கிடையாது. மறுநாள் இசைக்கல்லூரியில் பல்வேறு திறமை சார்ந்த போட்டிகள் அறிவிக்கப்பட்டன. பேராசிரியர் அனைத்து மாணவிகளையும் தங்களது திறமைக்கேற்ற போட்டிகளில் பங்கேற்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். அனைவரும் பெயர் கொடுக்க தொடங்கினர். மாளவிகாவோ எதிலும் பெயர் கொடுக்கவில்லை. ஆசிரியர், மாளவிகா, ஏன் நீ எதிலும் பெயர் கொடுக்கவில்லை? எதிலாவது பெயர் கொடு என்றார்.
மாளவிகாவோ, எனக்கொன்றும் திறமை கிடையாது அம்மா, நான் எதிலும் பங்கேற்கவில்லை என்று சலிப்புடன் கூறினாள். பேராசிரியரோ, அப்படியெல்லாம் இல்லை மாளவிகா, உனக்குள்ளேயும் ஒரு திறமை இருக்கும், நன்கு யோசித்துப்பார். அனைவருக்குள்ளேயும் ஒரு திறமை ஒளிந்திருக்கும், நீ ஏன் அதை யோசித்து பார்க்கக்கூடாது? நீ எதிலாவது பெயர் கொடுக்க வேண்டும் என்று கண்டிப்பாக கூறினார். நீ சிறு வயதிலேயே எதிலாவது வெற்றி பெற்றிருப்பாய், நன்கு யோசித்துப் பார் என்று கூறிவிட்டு சென்றார். ஆசிரியர் கூறியது மாளவிகாவின் மனதில் பசுமரத்தாணி போல் பதிந்தது. யோசிக்கத் தொடங்கினாள். நன்கு யோசித்து பார்த்தாள். நாம் எதிலும் வெற்றி பெறவே இல்லையே என்று யோசித்து கொண்டே இருந்தாள். பின்பு வீட்டிற்கு வந்தாள். வந்தபோது அம்மா தன் வீட்டை சுத்தப்படுத்தி கொண்டிருந்தாள். அப்போது மேலிருந்த ஒரு பெட்டியிலிருந்து ஒரு கேடயத்தை எடுத்து கொடுத்தாள். மாளவிகா, இது ஞாபகம் இருக்கா? இது நீ 5வது படிக்கும் போது பேச்சு போட்டியில் கலந்துக்கிட்டு பரிசு வாங்கினே, அதுதான் இது என்று அம்மா கூறினாள். அப்பொழுதுதான் மாளவிகாவின் புத்திக்கு எட்டியது. தான் நன்றாக பேசுவோம் என்பதே அப்பொழுதுதான் ஞாபகத்திற்கு வந்தது அவளுக்கு. ஹரிணி வீட்டருகே வந்ததிருந்தே அவளை பார்த்தே அவள் செய்வதையும் அவள் பங்கேற்ற நிகழ்ச்சிகளுமே பங்கேற்று தான் தோல்வியே தழுவியுள்ளோம் என்பது புரிந்தது அவளுக்கு. பொறாமையால் என் தனித்துவத்தையே நான் தொலைத்து விட்டேனே. பேராசிரியர் நல்ல வேளையில் எனக்கு புத்தி புகட்டினார். மறுநாளே சென்றாள் கல்லூரிக்கு. பேச்சு போட்டியில் பெயர் கொடுத்தாள். பேராசிரியரிடம், அம்மா நான் பேச்சு போட்டியில் பெயர் கொடுத்து விட்டேன் என்று கூறினாள். பின்பு பேச்சு போட்டி நடந்தது. கலந்து கொண்டு மாளவிகா முதல் பரிசை வென்றாள். அவள் பேசிய தலைப்பு என்ன தெரியுமா? ஒளவியம் பேசேல்.
பாருங்களேன், பொறாமை எனும் நோய் எவ்வளவு கொடுமையானது. மாளவிகாவின் தனித்துவத்தையே அழித்து விட்டதே. ஆம், நம் வாழ்விலும் இப்படித்தான். அடுத்தவரை பார்த்து நமக்கு என்ன வரும் என்பதையே மறந்து விடுகிறோம். இனிமேலாவது நம் திறமைகளை பார்த்து நம் குழந்தைகளுக்கு என்ன வரும் என்பதை அறிந்து அதை வளர்த்து கொண்டு வாழ்வில் வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.